الله الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினுடைய நிபந்தனைகள் தொடர்பாக கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவினுடைய அடுத்த நிபந்தனையாகிய அல் இன்கியாத், கட்டுப்படுதல் என்ற நிபந்தனை தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹுவை ரப்பாகவும் அவனுடைய தூதராக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொண்ட நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் முதலிடம் கொடுப்பவர்களாக, அவர்கள் இருவருடைய போதனைகளையும் ஏற்று பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்பது இந்த கலிமாவினுடைய நிபந்தனைகளில் ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅ்து பிஹி. நான் கொண்டு வந்ததற்கு ஏற்ப உங்களினுடைய எண்ணங்கள், உங்களினுடைய செயற்பாடுகள், உங்களினுடைய இலக்குகள் ஆகாத வரை உங்களில் எவரும் விசுவாசம் கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். குல்லு உம்மத்தி எதுகுலுல் ஜன்னா இல்லா மன் அபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சுவர்க்கம் நுழைவார்கள் மறுத்தவர்களை தவிர என்று சொன்னார். இப்போ சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, வமன் யஅபா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு மறுத்தவன் யார் என்று கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யார் எனக்கு வழிபட்டானோ அவன் சுவர்க்கம் நுழைந்தான். வமன் அசானி ஃபகத் அபா, யார் எனக்கு மாறு செய்தானோ அவன்தான் சுவர்க்கம் செல்ல நிராகரித்தவன், மறுத்தவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினுடைய நிபந்தனைகளில் ஒன்றாக அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபடுவது அமைந்திருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மூமின்களுடைய பண்பை பற்றி சொல்கிற நேரம் நாங்கள் அடிக்கடி ஓதக்கூடிய ஆமன ரசூலு என்ற அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி. அவர்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவை கொண்டும் அல்லாஹுவினுடைய தூதரை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் வேதங்களை கொண்டும் நம்பினார்கள் என்று அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக இறை நம்பிக்கை பற்றி ஈமான் கொள்வது பற்றி தெளிவுபடுத்தி விட்டு அல்லாஹு தாலா கடைசியிலே சொல்கிறான், காலு சமிஅனா வ அதானா. அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கேட்டோம் வழிபட்டோம் என்று சொன்னார்கள். இப்ப இறை விசுவாசிகளுடைய பண்பை பொறுத்தவரை அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒன்றை சொன்னால் அதற்கு வழிபட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்வதுதான் அவர்களுடைய பண்பு என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒரு விஷயத்தை தீர்த்து விட்டார்கள் என்றால், ஒரு விஷயத்திலே முடிவு சொல்லிவிட்டார்கள் என்றால், அதற்கு பிறகு மூமீனான ஆணுக்கோ மூமீனான பெண்ணுக்கோ அதில் சுயகருத்திற்கு இடமில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே அல்லாஹு தாலாவினதும் அல்லாஹு தாலாவினுடைய தூதரினுடைய தீர்ப்புகளுக்கும் அடிபணிவதுதான் கலிமாவை ஏற்றுக்கொண்டவர்களுடைய பண்பாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ثم لا يجدوا في أنفسهم مما حرجا مما قضيت ويسلموا تسليما என்று சொல்கிறார். இறை விசுவாசிகளினுடைய பண்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும்போது, உம்முடைய இரட்சகன் மீது ஆணையாக அவர்கள் விசுவாசம் கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள். எதுவரை என்றால் உம்மை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுகிற பிரச்சனைகளில் நடுவராக ஏற்றுக்கொள்ளும் வரை. அவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் நடுவராக உன்னை அவர்கள் அங்கீகரிக்காத ஏற்றுக்கொள்ளாத வரை அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படியா நடுவராக ஏற்றுக்கொள்வாங்க, எப்படி உன்னை அங்கீகரிப்பாங்க என்று சொன்னால், அவர்கள் உன்னை நடுவராக ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு உன்னுடைய தீர்ப்பிலே நீ ஏதாவது ஒன்றை தீர்த்து விட்டால் அந்த தீர்ப்பிலே எந்த ஒரு சங்கடத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
மறுக்கிறத பத்தி அல்லாஹ் சொல்லல, சங்கடம் என்று அல்லாஹ் சொல்றான். ஹரஜ், நெருடல். இப்படி சொல்லாம இருந்திருக்கலாமே, அது சரிதான், இந்த டைம்ல இப்படி சொல்லாம இருந்திருக்கலாமே, இந்த டைம்ல இப்படி நடக்காம இருந்திருக்கலாமே என்று எந்த ஒரு நெருடலும் அவர்களுக்கு இருக்காது, சங்கடமும் இருக்காது. வயுசல்லிமு தஸ்லீமா, அதற்கு முற்று முழுக்க அடிபணிந்து விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்ப இறை விசுவாசிகளினுடைய கட்டுப்படுதல் எப்படி இருக்கும் என்றால், அல்லாவும் அவனுடைய தூதரும் ஒன்றை முடிவு செய்து விட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு எதையும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்க எந்த ஒரு சங்கடமும் அதில் படமாட்டாங்க, எந்த ஒரு குறையையும் அவர்கள் காண மாட்டார்கள், முழுக்க முழுக்க அதற்கு அடிபணிந்து விடுவார்கள். அதுதான் இறை விசுவாசிகளினுடைய பண்பு என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பார்த்து அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு சொல்லுமாறு, இறை விசுவாசிகளுக்கு சொல்லுமாறு சொல்கிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியை நீங்க சொல்லுங்க, அல்லாஹு தாலாவை நீங்கள் நேசித்தால், நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பது உண்மை என்றால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹு தாலா உங்களை நேசிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுமாறு அல்லாஹு தாலா சொல்கிறான். வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுடைய தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை தடுத்தாரோ அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், நீங்கள் அல்லாஹுவை பின்பற்றுங்கள், அல்லாஹுவினுடைய தூதரை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இறை விசுவாசிகளை பொறுத்தவரை, அல்லாஹு தாலாவிடம் நலவை எதிர்பார்ப்பவர்களை பொறுத்தவரை, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி இருப்பவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய பண்பு எப்படியானது என்பதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும்போது, வயின் தனாஸஅதும் ஃபி ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல். நீங்கள் ஒரு விஷயத்தில் பிரச்சனைப்பட்டால், செய் என்ற வார்த்தை அரபுல கடுகள உள்ள ஒரு விஷயத்துக்கும் சொல்லலாம், மலையளவு பெரிய விஷயத்திற்கும் செய் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நீங்கள் எவ்வளவு பெரிய விடயத்தில் கருத்து முரண்பாடு பட்டாலும், எவ்வளவு சிறிய விடயத்தில் உங்களுக்கு மத்தியில் பிணக்கு ஏற்பட்டாலும், கருத்து முரண்பாடு வந்தாலும், ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹுவின் பாலும் அவனுடைய தூதரின் பாலும் மீட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்.
நம்முடைய தலைவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும், அவர்கள் சொன்னதன்படி நாங்கள் நடக்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய கட்டளைகளிலே முரண்பாடு வந்துவிட்டது என்றால், அவர்களுடைய கட்டளைகள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் ஏற்றமானதா என்ற கருத்து முரண்பாடு எங்களுக்கு வந்துவிட்டால், அந்த நேரம் தலைவர்களை நாங்கள் பின்பற்றுவது அல்ல, அல்லாஹுவின் பாலும் அவனுடைய தூதரின் பாலும் நாங்கள் மீட்ட வேண்டும். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் என்ன சொல்கிறார்களோ அதற்கு நாங்கள் வழிபட வேண்டும். அதுதான் ஈமானினுடைய அடையாளமாக இருக்கிறது. அதுதான் நாங்கள் கலிமாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார். ஒரு கிராமப்புறத்து அரபி வருகிறார். இஸ்லாத்தை பற்றி அவரிடம் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தொழுகையை பற்றி சொல்கிறார்கள். ஃபரலான தொழுகையை சொல்கிறார்கள், சுன்னத்தான தொழுகையை சொல்கிறார்கள், நோன்பை பற்றி சொல்கிறார்கள், சுன்னத்தான நோன்பை பற்றி சொல்கிறார்கள். அவர் நபி அவர்களிடம் இதையெல்லாம் கேட்டுவிட்டு, நீங்கள் சொன்னதில் எதையும் நான் குறைக்கவும் மாட்டேன், எதையும் கூட்டவும் மாட்டேன், அதை முற்றுமுழுக்க பின்பற்றுவேன் என்று நபி அவர்களிடம் சொல்லிவிட்டு செல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சென்றதற்கு பிறகு சொல்கிறார்கள், இவர் சொன்னதிலே உண்மையாளராக இருப்பாராக இருந்தால் உலகத்திலே சுவர்க்கவாதிகளில் ஒருவராக இவர் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றார். ஆக அல்லாஹுவினுடைய தூதரினுடைய கட்டளைகள் அவர்களுடைய வழிகாட்டல்களில் எதுவும் குறைக்காமல் கூட்டாமல் பின்பற்றுவதுதான் ஒரு இறை விசுவாசியினுடைய பண்பாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை இறுதி மார்க்கமாக ஆக்கி இதனுடைய கட்டளைகளை முழுமைப்படுத்தி இஸ்லாத்தினுடைய போதனைகள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்பற்றுவதற்கு ஏற்ற விதத்திலே அல்லாஹு தஆலா ஆக்கியிருப்பது இந்த உலகம் அழியும் வரை யார் வந்தாலும், இந்த உலகம் அழியும் வரை எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு இஸ்லாம் தீர்வு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தை பின்பற்றுகின்றவர்களாக இறைவிசுவாசிகள் கலிமாவை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள். சஹாபாக்களால் அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாங்கள் யாரையாவது கூடுதலாக நேசிச்சமா இருந்தால் அவர்களுடைய இழப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். லேசில உள்ளம் அவருடைய இழப்பை ஏற்றுக்கொள்ளாது. இப்பவும் நிறைய சமூக தலைவர்கள் மௌத்தாகல அவங்க உயிரோடு இருக்காங்கன்னு நம்புற குரூப்பும் என்ன செய்கிறாங்க, இருக்கத்தான் செய்கிறாங்க. கொஞ்ச காலம் அஷ்ரஃப் மௌத்தாகலைன்னு சொல்லி ஒரு கூட்டம் தெரிஞ்சாங்க. இப்போ பிரபாகரன் சாகலைன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஒரு கூட்டம் பிரச்சாரம் செய்கிறாங்க. அவர் அங்கே இருக்கார் இங்கே இருக்காருன்னு அடிக்கடி தகவலை விடுறாங்க. இப்போ நாங்கள் ஒரு கூ ஒரு ஆளை கடுமையாக நேசிச்சமாக இருந்தால் அவர் மரணித்து விட்டார் என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. யாராவது மௌத்தாயிட்டார்னு சொன்னாலும் அவர் மீது எங்களுக்கு கோபம் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சஹாபாக்கள் மிக கடுமையாக நேசித்தாங்க, உயிருக்கு உயிராக நேசித்தார்கள். நபி அவர்களை சஹாபாக்கள் நேசித்ததை போல இந்த உலகத்தில் யாரும் யாரையும் நேசித்திருக்க முடியாது, அந்த அளவுக்கு நேசித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துப்பினா அவருடைய உமிழ் நீரை கீழே விட மாட்டாங்க சஹாபா. அந்த உமிழ் நீரை கையில பிடிச்சி ஆடையில தேய்ச்சி கொள்வாங்க, அவங்களோட ஆடையில தேய்ச்சி கொள்வாங்க. அந்த அளவுக்கு நேசித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உது செய்தா அவருடைய மேனியிலிருந்து பட்டு விழக்கூடிய தண்ணியை எடுக்கிறதுக்காக சண்டை பிடிப்பாங்க, போட்டி போடுவாங்க. எனக்கு வேணும் எனக்கு வேணும் என்று முண்டி அடித்து அந்த தண்ணியை எடுத்துக்கொள்வாங்க. இந்த அளவுக்கு சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். இப்ப நபி அவர்களுடைய இழப்பை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லை என்றதை அவங்களால் ஜீரணிக்க முடியலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை உரியவர் உருவியவர்களாக நின்றார்கள். யாராவது நபி அவங்க மூத்தாயிட்டாங்கன்னு சொல்லு சொன்னா அவனை நான் கொல்லுவேன் என்று நின்றார். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த நேசத்தினால ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்கன்றதை அவங்களால நம்ப முடியலை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த நேரம் நபி அவர்களோடையும் சஹாபாக்களோடையும் இல்லை, வெளியில இருந்து வாராங்க. நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தி அவருக்கு கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து பார்க்குறாங்க. அவரை மூடியிருந்த திரைச்சீலையை, முகத்தை மூடியிருந்த திரைச்சீலையை விளக்குறாங்க. நெற்றியில் முத்தமிடுகிறார்கள். திப்த ஹையன் வ மையித்தன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் உயிரோடு இருக்கும் போதும் உங்களிடம் நறுமணம் வீசியது, நீங்கள் மரணித்ததற்கு பிறகும் நறுமணம் வீசுகிறது என்று சொன்னார். அதோட உடலை வெளியில வந்தாங்க. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல, நபியே நீரும் மரணிக்கக்கூடியவர்தான், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்று அல்லாஹு தாலா சொல்றார். அந்த வசனத்தை சஹாபாக்களுக்கு ஓதி காண்பிக்கிறாங்க.
ஓதி காண்பிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா அப்பதான் அந்த வசனத்தை இறக்கின மாதிரி எனக்கு இருந்தது. ஆனா ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கக்குள்ள மற்றதெல்லாம் நாங்கள் மறந்துடுவோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டி நபி அவர்கள் மரணிக்க இருக்கிறார்கள், மரணிப்பார்கள் என்கிற செய்தியை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையில் இருந்த வாள் வீழ்கிறது, கீழே வீழ்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்காருகிறார்கள். இடி இறங்கின மாதிரி நடக்கிறது. உடனடியாக அந்த குர்ஆன் வசனத்திற்கு அவர்கள் கட்டுப்படுகிறார்கள். நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கிற செய்தியை சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்கிறார். இப்ப குர்ஆன் வசனம் என்றவுடனே முழுமையாக அதற்கு அடிபணிவதுதான் சஹாபாக்களுடைய பண்பாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அவர்களை எங்கு அடக்குவது என்பதிலே சஹாபாக்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு ஏற்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் தான் வசிச்சாங்க, அவங்களை அங்கதான் அடக்கணும் என்று மதீனாவாசிகள் நின்றார்கள். இல்லை, நபி அவர்கள் பெரும்பான்மையான காலம் மக்காவில் வாழ்ந்தவர்கள், அங்குதான் அவங்க பிறந்தாங்க, அதுதான் அவர்களுடைய ஊர், அதனால அங்கதான் அடக்கணும் என்று சஹாபாக்கள் இன்னும் கொஞ்சம் பேர் நின்றாங்க. எங்கட ஊருக்கு அந்த சிறப்பு வர வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்துறாங்க. நபிமார்கள் எங்கு மரணிக்கிறார்களோ அங்குதான் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்ற ஹதீஸை ஞாபகப்படுத்துறாங்க. நபிமார்கள் எங்க மரணிக்கிறாங்களோ அங்கதான் அவங்களை அடக்கணும், அதுதான் சட்டம். இப்ப அந்த ஹதீஸை ஞாபகப்படுத்தினோடனே சஹாபாக்கள் முழுக்க சைலண்ட், கட்டுப்படுறாங்க. ஹதீஸ் அதுக்கு அங்கால போயிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் அதுக்கு அங்கால என்ன செய்ய முடியாது, போக முடியாது என்று முழுக்க அவர்கள் கட்டுப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்துல மௌத்தாயினாங்களோ, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் நபி அவர்கள் எந்த இடத்துல மௌத்தாயினார்களோ அந்த இடத்தில் அவரை அடக்கம் செய்கிறார். தலைவர் யார் என்ற குழப்பம் வருகிறது. அடுத்த தலைவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை தலைமை தாங்கி கொண்டு போறது யாரு என்கிற குழப்பம் வருகிறது. சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு ஏற்படுகிறது. சிலர் தனித்தனி தலைவர்களை உருவாக்கி கொள்கிறார்கள், உருவாக்கலாம் என்று ஆலோசனை சொல்றாங்க. மக்காவாசிகளுக்கு ஒரு தலைவர், மதீனாவாசிகளுக்கு ஒரு தலைவரை நாங்கள் வச்சுக்கொள்வோம் என்றெல்லாம் கருத்து முரண்பாடு படுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு செயல் ஞாபகப்படுத்தப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தருணத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய இடத்தில் நின்று அடுத்தவர்களுக்கு தலைமை தாங்கி தொழுகையை நடத்துமாறு பணிக்கிறார்கள். உயிரோடு இருக்கக்குள்ள கடைசி நேரத்தில் நபி அவர்கள் இமாமத் செய்வதற்குரிய பொறுப்பை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்குகிறார்கள். இப்ப சஹாபாக்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள், நபி அவர்கள் மார்க்க விஷயங்களுக்கு அவருக்கு பிறகு யார் தலைவர் என்பதை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள், நாங்களேன் உலக விஷயத்தில் அவரை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி சஹாபாக்களுக்கு நபி அவர்களுடைய செயல் ஞாபகப்படுத்தப்படுகிறது. உடனே அனைவரும் சைலண்ட், உடனே எல்லாரும் அதை கட்டுப்படுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எல்லாரும் பையத் செஞ்சு எந்த முரண்பாடும் இல்லாமல் இஜ்மாவான அடிப்படையில், ஏகோபித்த அடிப்படையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைவராக, நபி அவர்களுக்கு பிறகு இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார். எதனால இந்த தேர்வு நடந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வழிகாட்டல். இந்த வழிகாட்டல் வந்த உடனே எல்லா பிரச்சனையும் என்ன செய்து முடிந்து போகிறது. எங்களுக்கு தெரியும், பத்ர் யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல கூடாரம் அடிக்கிறாங்க. ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதரிடம் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நீங்க இந்த இடத்துல கூடாரம் அடிச்சிருக்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளையா அல்லது உங்களுடைய முடிவா, அல்லது இது மாற்றத்துக்கு இடம் உள்ளதா, இதுல ஏதாவது ஆலோசனை சொல்லலாமா என்று கேட்கிறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க, இல்ல நான் தான் இதை தேர்வு செஞ்சிருக்கிறேன், இங்க அடிச்சா நல்லம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செயல் மாற்றத்திற்கு இடம்பாடு உள்ளது, நீ உண்ட ஆலோசனையை சொல்லலாம் என்று சொல்கிறார். இப்ப அந்த சஹாபி சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, இந்த இடத்துல நம்ம அடிக்கிறத விட கொஞ்சம் முன்னுக்கு அடிச்சமாக இருந்தால் தண்ணி உள்ள இடம், நீர்நிலை உள்ள இடமாக அது இருக்கிறது. இப்ப நாங்க அங்க முந்தி கூடாரத்தை அடிச்சிட்டோமா இருந்தால் எதிரிகளுக்கு நீர் கிடைக்காமல் போகும், இப்ப நாங்க அந்த இடத்துல தங்கலாம் என்று சொல்லி சொல்றான். சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆலோசனையை முதன்மைப்படுத்துகிறார்கள்.
அந்த ஆலோசனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார். இப்போ இதில் நான் சொல்ல வருவது என்னவென்றால், அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீர்மானம் இதுதான், அதில் மாற்றம் செய்ய முடியாது என்பதை அறிந்து கொள்வதற்கு முயற்சித்தார்கள். நபி அவர்களுக்கு முரண்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்மானம் இதுதான் என்றால், அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான் என்றால் அதற்கு நான் அடிபணிய வேண்டும், சுயகருத்து சொல்ல முடியாது என்கிற முடிவு சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்கிற வசனத்தை இறக்குறார். நீங்க விரும்புறத, நீங்க அதிகமாக நேசிப்பதை அல்லாஹுவின் பாதையில செலவு செய்யாத வரை நலவை நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள், நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்ற வசனத்தை அல்லாஹு தாலா இறக்குறார். இறக்கினோடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த வசனம் கிடைக்கிறது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு பணக்காரர், மிகப்பெரிய ஒரு செல்வந்தன். அவருக்கு பைருஹா என்கிற ஒரு தோட்டம் இருக்கிறது. பைருஹா என்கிற தோட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேசிக்கப்பட்ட தோட்டம். நபி அவர்கள் ஓய்வெடுக்கிறன்னா அந்த இடத்துக்கு போவாங்க. அபூ தல்ஹாவால மாத்திரம் அந்த தோட்டம் நேசிக்கப்படலை, அடுத்தவர்களாலும் நேசிக்கப்பட்ட தோட்டம். நபி அவர்கள் அந்த தோட்டத்தில் இருந்த நீரை இருந்த நீரை விரும்புவ விரும்பி அருந்துவார்கள். மதுரமான நீர் அந்த தோட்டத்திலே இருந்தது. நபி அவர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய இடமாக அது இருந்தது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அதை விரும்பினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாட்ட வாராங்க, அல்லாஹ்வின் தூதரே, இப்படி ஒரு வசனம் இறங்கியிருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன். எனவே எனக்கு மிக விருப்பமாக இருக்கிற என்னுடைய இந்த பைருஹா தோட்டத்தை அல்லாஹுவுக்காக நான் கொடுத்து விட்டேன். அதை நீங்கள் விரும்பிய விதத்தில் செலவு செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அதை கொடுக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹாவினுடைய இந்த தர்மத்தை புகழ்கிறார்கள். அபூ தல்ஹாவினுடைய இந்த தர்மத்தை மெச்சுகிறார்கள். மிக உயர்வான ஒரு தர்மம், நீ செய்திருக்கக்கூடியது மிகவும் லாபகரமான தர்மம், மிக உயர்வான சொத்தை நீ கொடுத்திருக்கிறாய் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டியதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கட்டளை என்று வந்துவிட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்று வந்துவிட்டால், ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரை அதற்கு அவன் முழுக்க அடிபணிந்து விடுவதுதான் அவனுடைய பண்பாக இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினுடைய நிபந்தனைகளில் ஒன்றாக அது இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நாற்பதற்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹுவினுடைய தூதரை பின்பற்றுமாறு எங்களுக்கு கட்டளையிடுகிறார். அல்லாஹுவினுடைய தூதருடைய வழிகாட்டலை பின்பற்றுமாறு எங்களுக்கு கட்டளையிடுகிறார். அல்லாஹுவினுடைய தூதரினுடைய வழிகாட்டலை நாங்கள் பின்பற்றுவதுதான் எல்லாவற்றுக்குமான பாதுகாப்பை எங்களுக்கு வழங்குகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்தவரையில அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், மா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனோ இச்சைப்படி எதையும் சொல்வது கிடையாது. தன்னுடைய மனோ இச்சைப்படி எதையும் சொல்வது கிடையாது. அவர் சொல்வதெல்லாம் அல்லாஹு தாலாவிடமிருந்து வருகிற வஹிதான். அல்லாஹு தாலா எதை அவருக்கு சொன்னானோ அதையே நபி அவர்கள் மொழிகிறார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவினுடைய தூதராக இருப்பதன் காரணமாக அல்லாஹுவினுடைய கட்டளைகள், அவனுடைய விலக்கல்கள், அவனுடைய ஏவல்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊடாகத்தான் எங்களுக்கு வந்து சேரும். வேறு ஒரு வழி எங்களுக்கு கிடையாது. அதனால அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் வழிபடுவது எங்கள் மீது கடமையானதாக இருக்கிறது. அல்லாஹுவினுடைய தூதர் சொன்ன விஷயங்களை எங்களுக்கு விருப்பமான சந்தர்ப்பமாக இருந்தாலும், வெறுப்புக்குரிய சந்தர்ப்பமாக இருந்தாலும், எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும், துக்கத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும், எங்களுக்கு இழப்பை கொண்டு வருவதாக இருந்தாலும், எங்களுக்கு லாபத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும், அல்லாஹுவினுடைய தூதரினுடைய வழிகாட்டலை பின்பற்றுவதுதான் எங்கள் மீது கடமையானதாக, எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்களுக்கு பாதுகாப்பானதாக, எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்துக்களை கொண்டு வருவதாக இருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்திலே மிக உயர்ந்த மனிதராக, அல்லாஹுவினுடைய தூதரை அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறார். மறுமையிலே மிக உயர்ந்த மனிதராக அல்லாஹுவினுடைய தூதரைத்தான் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறார். முதலாவது கபரிலிருந்து எழுப்பப்படுபவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவது சுவர்க்கத்திலே நுழைபவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்காக சிபாரிசு செய்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். சுவர்க்கத்திலே அந்தஸ்தை உயர்த்துவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசை கொண்டாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக உயர்ந்த அந்த மனிதருடைய வழிகாட்டலை பின்பற்றுபவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிக உயர்ந்தவர்களாக, பாதுகாக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை வெறுமனே ஒருவர் மொழிவதால், கிளிப்பிள்ளை போன்று பாடமிட்டு சொல்வதனால் அவரில் எந்த தாக்கமும் வந்துவிடாது. அவர் அந்த கலிமாவுக்காக அல்லாஹு தாலாவும் அவனுடைய தூதரும் சொல்லி இருக்கின்ற சிறப்புகளை அடைந்து கொண்டவராக ஆக மாட்டார். மாறாக அந்த கலிமா சொல்லி இருக்கிற விஷயங்களை, அந்த கலிமா எவற்றை வேண்டியிருக்கிறதோ அவற்றை நடைமுறைப்படுத்தக்கூடியவராக, எவற்றை விலக்குகிறதோ அவற்றிலிருந்து ஒதுங்கி தூரமாகி வாழக்கூடியவராக, கட்டுப்படக்கூடியவராக இருக்க வேண்டும். அதுதான் அவர் கலிமாவை மொழிந்திருக்கிறார் என்பதற்கான அடையாளமாக, அவர் அந்த கலிமாவினுடைய கருத்துக்களை உளமாற ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதற்கான வெளிப்பாடுகளாக அமையிருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றி வாழ்வோமாக. அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெற்ற கூட்டமாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.